எல்லாருக்கும் வணக்கம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்குன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம்னா பண விஷயங்களில் சொல்லலாம். பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். ஆனாலும் நீங்களும் செலவு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லலாம்னா குழந்தை பாக்கியத்தை சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாலாம் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் உங்களோட குழந்தைங்களுக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா செலவு பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் இடம் மாறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக இடம் மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது தான். வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதுவும் சில பேருக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். எல்லாத்துக்குமே சேம் தாங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்னா இந்த பொது பலன் அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் வந்து இந்த காதல் திருமணங்கள் விஷயங்களில் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்குது. உங்களோட ஜாதகம்லையும் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். குலதெய்வம் கோவிலுக்காக இருக்கட்டும், இல்லைனா வேறு எங்கேயாவது கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கெல்லாம் போய் வர்றதுக்கான, உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பண விஷயங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு ரொம்ப மோசம்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் படிப்பு விஷயங்கள்லையும் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் பண விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் தான் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. அது நீங்கள் எந்த வண்டி வாகனங்களில் போனாலும் சரி ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் வழக்கம் போல் தான் இந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கும். பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான்.
முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது குடும்பத்தில் மட்டும் கிடையாது, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், தொழில் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேறு ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது இந்த செப்டம்பர் மாதம்ன்றது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.